உங்களது வாழ்க்கையில் செல்வம் தடுக்கப்படுகிறதா? திடீரென குடும்பத்தில் பாதிப்பு உண்டாகிறதா? கணவன் மனைவி இடையே சண்டை வந்து கொண்டே இருக்கிறதா? தொழிலில் நஷ்டமா? பிள்ளைகளுக்கு கல்வி திருமணம் தடையாக இருக்கிறதா? இதற்கான ஒரு மறைந்த காரணம் இருக்கலாம். நாகதோஷம். இதை தீர்க்கும் அற்புத தினம் நாகசதுர்த்தி. ஒரு நாள் பூஜை, வாழ்நாள் பலன். நாகசதுர்த்தி என்றால் என்ன? நாகசதுர்த்தி என்பது சாஸ்திரப்படி வரலாற்று சிறப்புடைய நாளாகும். ஆடி மாதத்தில் சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் வரும் இந்த நாள் நாகதேவர்கள் ஆதிசேஷன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன் போன்ற சக்தி வாய்ந்த பாம்பு தெய்வங்களை வழிபடும் புண்ணிய தினம். இந்நாளில் நாகதோஷ பரிகாரம் மிக சக்தி வாய்ந்த பலனை தரும். நாகதோஷம் சர்பதோஷம் என்றால் என்ன? ஜாதகத்தில் ராகு கேது அநியாயமாக இருப்பதும், ஐந்தாம் ஏழாம் ஒன்பதாம் இடங்களில் கேது ராகு இருப்பதும், பிறவி தோஷங்கள், பாம்பு கொலை, பாம்பு பிணத்தை பாதித்தல் இவை அனைத்தும் நாகதோஷத்தின் அறிகுறல். இதன் விளைவுகள் குழந்தையின்மை, திருமண தாமதம், தொழிலில் தோல்வி, கனவுகளில் பாம்பு தோன்றுதல், தூக்கம் கெடுதல். சோ இவையெல்லாம் அறிகுறிகளாகும். இப்பொழுது நாகசக்தியின் கதைகளை பற்றி பார்ப்போம். ஆதிசேஷன் பிரம்மாண்டத்தின் பரமசிவனின் ஆசனமாய் ஆதிசேஷன் தம்மில் உலகத்தையே சுமக்கும் சக்தி பாம்பாக தோன்றினாலும் மிகுந்த ஞானமும் தபசும் கொண்டவர். இந்த உலகம் இயங்கும் சக்தியே அவர்தான். வாசுகிநாதன் மந்தாரமலையின் சக்தி. பாற்கடல் கடையும் பொழுது வாசுகிநாகன் வாசலாக சக்கரமாக சுழன்று தேவதைகளுக்கு திருப்தியை தந்தவர் என்று வாசுகியை வழிபடுவோர் சக்தி, புகழ், அருள் பெறுவர். காசி விஸ்வநாதர் கோவிலில் நாகன் சிவலிங்கத்தில் கட்டிய பின்னர் சிவன் அவரை மகா நாகராஜா என வரம் தந்தார். நாகசக்தி பூஜைக்கான நேரம் முறைகள். பூஜைக்கான நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை. சந்தியா காலம் மிக சிறந்தது. பூஜைக்கு தேவையான பொருட்கள்: பச்சை பட்டு துணி, பால், பசுனை, தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம், குங்குமம், நாகதேவர் படிவம் அல்லது நாக உருவம் அல்லது ஆதிசேஷனில் பெருமாள் படத்திருப்பார் இல்லையா, அந்த படத்தில் நாகர் இருப்பார், அவரை வச்சு பூஜை பண்ணலாம்.
பூஜைக்கு தேவையான படையல் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, பச்சை பச்சிளம் பழம், அதாவது கொய்யா பழம், இவை அனைத்தும் வைக்கலாம். நாகர்கோவில் வெள்ளி சிலை இருந்தால் சிறந்தது. பூஜை முறை விலாச காலம் கூறி நியமம் எடுக்க வேண்டும். நாகதேவனை அமர்த்தி பால் அபிஷேகம் செய்யவும். பஞ்சாமிர்தம், சந்தனம், குங்குமம் அபிஷேகம் செய்யவும். நாகசக்தி மந்திரம் நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணவும். நாகக்கன்னி முல்லைப்பூ, பிச்சிப்பூ அர்ப்பணம் செய்யவும். நிவேதனம் பசும்பால் பாயசம், அரிசி முறுக்கு, வாழைப்பழம் அர்ப்பணை செய்யவும். தீபாராதனை ஏழு விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றவும். நாகராஜ அஷ்டோத்திரம் நூத்தி எட்டு நாமாவளி பாராயணம் பண்ணவும். பூஜைக்கு பின் பாம்புகளுக்கு பால் ஊற்றும் வைபவம். நாகதேவர் மந்திரம் நூத்தி எட்டு முறை ஜபம் பண்ணவும். ஓம் நாகராஜாய நமக, ஓம் நமோ வாசுகாய நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் தட்சகாய நமக, ஓம் கார்கோடகாய நமக, ஓம் மகாபத்மாய நமக, ஓம் கலிய நமக. நாகராஜ காயத்ரி மந்திரம் இருபத்தோரு முறை பாராயணம் பண்ணவும். ஓம் நாகராஜாய வித்மஹே பாதாள வாசின்ய திமிகி தன்னோ நாக பிரசோதயாத். நாகதோஷ நிவாரண மந்திரம் இருபத்தோரு முறை பாராயணம் பண்ணவும். ஓம் ராகவே கேதுவே நமக, சர்வபீட நிவாரணாய நமக, துவம் பால நிவாரகோ பாலக. இதுதான் நாகதேவ தோஷ நிவாரண மந்திரம். நாகதோஷ தீர நிச்சயமான வழி, காலை நேரத்தில் நார்கோயில் போக முடிந்தால் அங்கு போய் சென்று பால் ஊத்துங்கள். அல்லது அருகில் உள்ள விநாயகர் கோயிலில் நாகர் சிலை இருந்தால் அங்க பால் ஊத்தவும். அம்பலவாணர் கோவில் வாசிகள் பாம்பு சிலை வழிபடுங்கள். சனிக்கிழமை நாக தம்பிரானை நவகிரக ஸ்தலங்களில் வழிபடுங்கள். குடும்பத்தில் ஒரு சனிக்கிழமை நாக பூஜை செய்து சாந்தி செய்யலாம். ராகு கேது பகவானுக்கு நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி என்று நிவேதனம் செய்யவும். நாக சதுர்த்தியில் நாகதேவர் அருளால் சர்வதோஷம் தீ தீரும். வாழ்வில் தடைகள் துடையும். உனது சந்ததி சுகமாக வாழ்வார்கள். நாகசதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதோஷம் ஒரு நாள். இந்த ஒரு நாள் பண்ணக்கூடிய பூஜையை பார்த்தீங்கன்னா மந்திரம் பரிகாரம் பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனையும் தீரும். அனைவரும் நாகசதுர்த்தி பூஜை செய்து வாழ்க வளமுடன். பரமக்குடியில் ஸ்ரீ வராகிமேந்திரன் மணிகண்டன். வணக்கம்.